அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ், وعن سعل بن سعد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஅல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்னல் அபுத, நிச்சயமாக ஒரு அடியான், லயஅமலு, அமல் செய்கிறான், அமல அகலின் நார், நரகத்தினுடைய அமலாக அவன் அமல் செய்கிறான். வ இன்னஹு மின் அஹலில் ஜன்னா, மேலும் அவன் நிச்சயமாக அவன் சூனவாசியாக இருக்கின்றான். வ யஅமலு, மேலும் ஒரு அடியான் அமல் செய்கிறான், அமல அஹலில் ஜன்னா, சுவனத்துடைய அமலாக அமல் செய்கிறான். வ இன்னஹு, நிச்சயமாக அந்த அடியான் மின் அஹலின் நார், நரகவாசியாக இருக்கின்றான். மேலும் இன்னமல் ஆமாலு பில் ஹவாத்தீம், நிச்சயமாக செயல்கள் அனைத்தும் முடிவை கொண்டுதான் இருக்கிறது என்று கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸினுடைய கருத்து என்னவென்றால், இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒரு அடியான் நல்ல மலை செய்து கொண்டிருக்கிறான், ஆனால் அதற்கு பிறகு அவன் சிறிதளவு ஒரு கெட்ட மலை செய்கிறான், அதன் காரியமாக அவன் நரகத்திற்கு போகிறான். உதாரணமாக ஒரு சம்பவத்தை கூற வேண்டும் என்றால், ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, அவன் என்ன பண்றானா, ஒரு நாள் ஒரு நாய்க்கு அந்த நாய் தாகமா இருக்கிறத பார்த்து தண்ணி எடுத்து தரான். அந்த ஒரு செயல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சி அந்த விபச்சாரம் செய்ய பெண்மணியுடைய எல்லா பாவத்தையும் அழிச்சிட்டு அந்த பெண்மணி அல்லாஹ் தாலா சுவனத்துல வச்சிடுறான். ஆனா இன்னொரு பெண் இருக்கிறா, ரொம்ப சாலிகான பெண், ரொம்ப அல்லாஹ் மிகவும் வணங்கக்கூடிய பெண். ஆனா அவன் என்ன பண்றா, ஒரு பூனையை கட்டி போட்டு வச்சிருக்கிறா. அந்த பூனை பசியில கத்துது. இந்த பெண்மணி என்ன பண்றா, அந்த பூனையை கண்டுக்காம அல்லாஹ்வை தொழுகணுன்ற விஷயத்துல ரொம்ப ஈடுபாடோட இருக்கா. ஆனா நாளைக்கு மறுமையில பார்க்கும்போது அந்த பெண் நரகத்துல இருக்காளாம். அல்லாஹ் அக்பர். அப்ப நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு சிறிய அமல் தான். நம்ம வாழக்கூடிய காலத்துல நல்ல அமலை செஞ்சுட்டு சிறியதளவு ஒரு கெட்ட அமலை செஞ்சுட்டா அந்த அமல் அல்லாஹ்வுக்கு பிடிக்காம இருந்தா அல்லாஹ் தாலா நம்ம நரகத்துல போட்டுருவான். இதே ஒரு வாழக்கூடிய காலத்துல ஒரு அடியான் கெட்ட அமலே செஞ்சுட்டு இருக்கான், ஆனா அவனுடைய கடைசி நேரத்துல ஒரே ஒரு நல்ல அமல் செஞ்சுட்டா அந்த அமல் அல்லாஹ்வுக்கு பிடிச்சிச்சுன்னா அவனை சுவனத்துல போட்டுருவான்.
இதன் மூலியமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தனுடைய ஆரம்ப காலம் எப்படி இருக்கோ இல்லையோ, அவனுடைய கடைசி காலம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துதான் அவனுடைய வாழ்க்கை தீர்மானிக்கப்படும். ஆக வரக்கூடிய காலத்தில் அனைத்து நேரமும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.